இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, அது சர்வாதிகாரமானாலும் சரி, அல்ல இருந்தாலும் சரி, ஒரு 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 உறுதி. அதுக்காக தான் இந்த லைஃப் இன்சூரன்ஸ் வச்சாங்க. லைஃப் இன்சூரன்ஸ் செத்த பிறகு மற்றவங்க வாங்குறதுக்கு தானே வச்சாங்க. அது கூட அதோட பயனே இல்லை. இதெல்லாம் சிந்தித்து மக்களுக்கு சொல்லி அது சமுதாய, அதாவது அரசியல்ல, பொருளாதாரத்துல, கல்வியில எல்லாம் வரணுமே இல்லையா? அதற்குரிய தலைவர்கள் வரணும்னா நீங்கள் எல்லாம் எதிர்காலத்துல நன்றாக பயின்று உங்க வயிற்றில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அது தக்கவாறு பண்பாட்டை உயர்த்திட்டு வந்தா அவர்களெல்லாம் அரசியல்வாதிகளாக, நீதிபதிகளாக, இன்னும் மற்ற துறை தலைவர்களாக வரும்போது அவர்களெல்லாம் ஒரு வேளை கொஞ்சம் கொஞ்சமா இந்த சமுதாயத்துல திருத்த முடியும். ஒன்று வச்சுக்கோங்க, சமுதாய மக்களண்ட ஒரு கெடுதலை எடுத்து சொல்லி திருத்தி விட முடியும் என்று யாராயிலும் நினைச்சா அது சுத்த தப்பு. அவங்க இந்த உலகத்துல இல்லை. உட்டோப்பியான்னு சொல்லுவாங்களே, பகற்கனவு, அங்க இருக்காங்கன்றதுதான் அர்த்தம். நல்லத விதைச்சலாம், சொல்லிக்கொண்டே வரலாம். அங்க உள்ள பார்த்தீங்கன்னா யாருமே அந்த குற்றம் செய்தவர்களோ அந்த தவறுல இருக்கக்கூடியவர்களுக்கு காது கொடுத்து கேட்க முடியாது, ஓடிடுவாங்க மெதுவா, அந்த இடத்தை விட்டே நகர்ந்து போயிடுவாங்க. அந்த நிலையில நாம் என்ன செய்யணும்?